வணக்கம். நமது இல்ல திருமண அழைப்பிதழ் சிறப்பாக அமைய சில குறிப்புகளை இந்த காணொளியில் நான் சொல்ல போகிறேன். அன்புடையீர் வணக்கம் என்று தொடங்கி அழகாக நாம் பத்திரிகையை வடிவமைக்கிறோம். அதே போல் ஒரு உறவினர் பெயர் கூட விடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து எல்லார் பேரையும் சரியாக அச்சடிக்கிறோம். தம்பிகள், அண்ணன்கள், தாய்மாமன்கள், பாட்டிகள், கடைசியாக குழந்தைகள் வர அனைவரின் பெயரையும் விடுபடாமல் அச்சடித்து எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்துகிறோம். ஆனால் உயர்திணையில் கல் விகுதி வராது. அர், ஆர், ப, மார் இந்த விகுதிகள் தான் வரும். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்கிற பாருங்க.